அனைவரும் வணக்கம். எத்தனை பேருக்கு மானாவாரி விவசாயம் பண்ணி நல்ல பணம் பயிர் மரம் வச்சு 10 வருஷத்தில் வந்து மரம் வெட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பதிவேற்றம் பண்ணுறேன். தேக்கம் குச்சி வந்து அழகாக குச்சியும் வேர் கிழங்கோடு இருக்குது. இதே மாதிரி கண்ணை வாங்கிட்டு வந்து நம்ம வயல் பகுதியிலையும் வரப்பு பகுதியில் வச்சோம்னா அழகாக வந்து இப்போக்கி நம்ம மழை காலத்தில் வைக்கிறோம், இந்த பருவ சீசனில் வைக்கிறோம்னா கரெக்டாக வந்து அந்த வெயில் காலங்களில் வந்து பட்டு போனால் கூட அந்த வேர் வந்து மறுமலைக்கு வந்து துளுத்துக்கும். இந்த கிழங்கு நல்லா ஊக்கமாக இருக்கிற வாசி கரையான் எதுவுமே வந்து அரிக்காது, உடனே துளுத்துக்கும். இந்த குச்சி நம்ம துளுத்து வரத குச்சியில் வந்து எந்த கிளை நல்லா இருக்கோ அந்த கிளையை விட்டுட்டு மற்ற கிளையையும் வெட்டிட்டோம்னா அழகாக அது உடனே வந்து மரமாயிரும். நம்ம பாக்கெட் கன்று வாங்கிட்டு வைக்கிறதுல என்ன ப்ராப்ளம்னா, அதுக்கு வந்து போடும் மண்ணெல்லாம் போட்டு நம்ம வைப்போம். அது வைக்கிறதுனால அந்த வேரை வந்து சின்னதாக இருக்கிற வசதி அந்த குச்சியை வந்து கரையான் அரிச்சிடும். இல்லாட்டி வெயிலில் காஞ்சி போய் அது அப்படியே நம்ம மறந்துட்டோம்னா அதை பில்லுன்னு நினச்சிட்டு பில்லு மண்டிரும், நம்ம கொத்தி எரிஞ்சிருவோம். இந்த வேரை நீங்கள் வைக்கிறதுனால பில்லு முளைச்சா கூட அந்த கிளையிலேருந்து வர கிளை வந்து நல்லா ஊக்கமாக துளுத்து வர வசி நம்ம தெரிஞ்சுக்குவோம். மம்புட்டி வெட்டினா கூட சில நேரத்தில் வந்து இந்த ரெண்டாக வெட்டினா கூட அந்த கீரை இருக்கிற கிழங்கு வந்து துளுத்து வந்துடும். இதனால நம்மளுக்கு வந்து கன்று சேதமாகாது. இது எங்கே விற்கிறாங்கன்னா கந்தரக்கோட்டையில் வந்து பஸ் ஸ்டாண்டில் விற்கிறாங்க. ஒரு வேர் வந்து 25 ரூபா சொல்கிறாங்க. கட்டாகவும் கட்டி விற்கிறாங்க, தனியாக பீஸாகவும் தருவாங்களாம். நம்ம மொத்தமாகங்கிறப்ப வந்து வேர் வந்து கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். நெல் விவசாயம் பண்ணுற வயல் இல்லாமல் மானாவாரி விவசாயம் தண்ணியே பாய்ச்சறதுக்கு வசதி இல்லைங்க. ஆனால் பணம் வசதி இல்லை நம்மளுக்கு அப்படின்ட்டு நம்ம குடும்ப தேவைக்கு பணம் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற அவங்களாம் வந்து இதே மாதிரி கன்றுங்களை வந்து வைக்கலாம். இவங்கள்ட்ட எல்லா கன்றுமே இருக்குது. சவுக்கு கன்று அந்த கட்டு வந்து 100 ரூவா, ஆரஸ்வதி கன்றும் வந்து 100 ரூவா, தக்காளி கன்று, கத்திரிக்காய் கன்று எல்லாமே வச்சுருக்காங்க. முறையான கத்திரிக்காய் கன்று எல்லாமே வந்து கட்டு 20 ரூபாயிலேருந்து 30 ரூபாயிலலாம் இருக்குது. பொதுவாக அவங்கள்ட்ட இருக்கிற நல்ல ஊக்கமானது வந்து தேக்கங்கன்று வேறு தான். இந்த வேரை நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அழகாக வரப்பில் வைக்கலாம். சமவெளி பகுதியில் எல்லாமே வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். மழை நாள் வந்தோடனே நம்ம வந்து சூப்பராக அது வளர்ந்து வந்துடும். நம்ம கழிச்சு விட்டால் போதும். கரெக்டாக 10 வருஷத்தில் வந்து நம்ம கையில் ஒரு பெரிய முதல் இருக்குதுன்னு நினச்சிக்கலாம். அந்தளவுக்கு வந்து சூப்பரமான வந்து வேர். இந்த வேரை நாங்களும் வாங்கி வச்சு இது பண்ணி டெஸ்ட்டு பண்ணியிருந்திருக்கோம். நல்லா நம்மள்ட்ட 2-3 மரம் வந்து வயலில் சூப்பராக இருக்குது. இதே மாதிரி வந்து வேரை வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கும் எந்த சேதமும் இருக்காது, இயற்கை சீற்றங்கள் எதுவும் பாதிப்பு அடையாது. நான் உங்களுக்கு கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இது ஒரு கட்டு. இது கட்டு கரெக்டாக 20-30 வரைக்கும் இதில் இருக்குது. நல்லா ஊக்கமான வேர். ஆர்சதி கட்டு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கட்டு தான் 100 ரூபா. இதில் வந்து கரெக்டாக ஒரு 50-60 கன்றுக்கு இருக்குது. இது வேறு நுனி வேரை வந்து நல்லா நம்ம கட் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டு கன்னாக வச்சோம்னா இதுவும் நல்லா சூப்பராக வளர்ந்து சூப்பராக வரும். நம்மளுக்கு வந்து ஒரு முதல் இருக்கும். மானாவாரி விவசாயத்துலேயும் பணவரி விவசாயத்துலேயும் நம்ம லாபம் பெறலாம். உங்களுக்கு இது வேணும்னா தஞ்சாவூர் மாவட்டம் கந்தர்வக்கோட்டை பஸ் ஸ்டாப்புக்கு போனீங்கன்னாவே பஸ் ஸ்டாப்பில் சாயந்தரம் 3 மணிக்கு மேலே அதிகம் பேர் விற்பனை பண்ணுறாங்க. ஒரு 4-5 பேர் விற்பனை பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட இந்த செடி எல்லாமே கிடைக்கிது. இது நாட்டு ரகம் செடி தான். இந்த தேக்கங்கன்று நாட்டு ரக தேக்கங்கன்று தான். இது வச்சு பார்த்தோன்னா அருமையாக இருக்குது. ப்ரூஃப் தான். உங்களுக்கு பிடிச்சா நீங்களும் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.